ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ ஸ்கூல் லீவ் விட போகிறாங்க இல்லையா? குழந்தைங்க வந்து விளையாடிட்டு வந்து டயர்டாக இருப்பாங்க. அதுக்கு முன்னால் நம்ம வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம ஒரு டிஃபன் வந்து வெரைட்டியாக செய்யும்போது வந்து நவதானிய அடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹெல்த்தியாக இருக்கும். பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். எளிதில் ஜீரணம் ஆகிடும். ஜீரணம் ஆகாதுன்னு நினைக்காதீங்க, நல்லா ஜீரணம் ஆகிடுங்க. அதாவது இதுக்கு வந்து நம்ம எண்ணெயும் கம்மியாக தான் இழுக்கும். மெல்லிசாவும் ஊற்றலாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. நான் என்னென்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னால் வந்துங்க நவதானியம் வந்து இருக்கிறதுனால என்ன நம்மளுக்கு நன்மை எல்லாத்தையும் பார்த்துடலாங்க. நமது சூரிய மண்டலத்தில் இருக்க 9 கிரகங்களும் அல்ல, அதாவதுங்க நவகிரகங்கள் தான் நம்மளை வந்து இயக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. அந்த அது வந்து ஒவ்வொருடைய தனி நபரையும் பாதிக்குது. நவதானியம் வந்து பயன்படுத்தும் போது அதுல இருந்து நம்மளுக்கு நன்மை தான் கிடைக்கும். என்னன்னா யாருக்கு தாங்க வாழ்க்கையில பிரச்சனை இல்லை சொல்லுங்க பார்க்கலாம். அதே போல யாருக்கு தான் லைஃப்ல வந்து இந்த ஜாதகத்துல தோஷம் இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில தோஷம் இருக்கும், சரிங்களா? இப்ப வந்து நம்மளுக்கு உணவுக்கு உணவும் ஆயிடுச்சு, தோசை நிவர்த்தியும் ஆயிடுச்சு, ரெண்டையுமே பயன்படுத்திக்கலாமே, சரிங்களா? இப்ப வந்து என்னன்னா நவதானியங்கள் என்னென்னு பார்த்தலாங்க. கோதுமை வந்து சூரியனுக்கு படைக்கப்படுது, அரிசி வந்து சந்திரனுக்கு படைக்கப்படுது, துவரம்பருப்பு வந்து செவ்வாய் கிரகத்துக்கு படைக்கிறாங்க, கொண்டை கடலை வந்து வியாழனுக்கு படைக்கிறாங்க, பாசி பயிர் வந்து புதனுக்கு, வெள்ளை பீன்ஸ் வந்து வீனஸ் அதாவது சுக்கிரனுக்குன்னு சொல்றாங்க, கருப்பு எள் வந்து சனிக்குங்க, அப்புறம் கருப்பு பயிர் ராகுக்குங்க, கொள்ளு வந்து கேதுவுக்கு படைக்கப்படுறாங்க. இதெல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. தெரியலன்னாலும் தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம், தெரிஞ்சவங்க விட்டுடுங்க. இப்போ அடை தோசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிகுந்த புரதம் இருக்குங்க, நார் சத்து இருக்கும். அடுத்தது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு எனர்ஜி கொடுக்கும், சரிங்களா? அடுத்து வந்து நீங்கள் எக்ஸாம் டைம் விட்டுருங்க, மற்ற டைம்ல கொடுங்க, எளிதில் ஜீரணம் ஆகும். அடுத்து வந்து உங்களுக்கு அவங்களுக்கு வந்து எனர்ஜியாக இருப்பாங்க. என்னன்னா அப்புறம் இப்போ சர்க்கரை ஏறும் பெரியவங்களுக்கு கொடுத்தா அப்படின்ட்டு எல்லாம் கிடையாதுங்க, சர்க்கரையும் ஏறாது, சரிங்களா? வயிற்றுப்போக்குலாம் நடக்காது. அதனால தைரியமாக கொடுக்கலாம். நல்ல கலோரி கிடைக்கும். சத்தான எண்ணெயில் நம்ம வீட்டில் பயன்படுத்தி கொடுக்கறதுனால நம்மளுக்கு ஆரோக்கியம் தான் கிடைக்கும், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வந்து செய்முறைக்கு போயிடலாம். வைட்டமின் எல்லாமே நிறைஞ்சிருக்கு, கலோரி இருக்கு, எல்லாம் கால்சியம் எல்லாமே இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா வாரத்துக்கு ஒரு நாள்னாச்சும் இதை வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, மிகுந்த நல்லதுங்க. பொதுவா பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைங்க இப்ப வந்து நிறைய வந்து எனர்ஜியா இருக்கணும்னு வயசுக்கு வந்த பெண்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல எனர்ஜி கிடைக்குங்க. மாதவிடா டைம்ல எல்லாம் இதான் இருக்கும், மிகுந்த புரதம் இருக்குது, சரிங்களா? அதனால வந்து கண்டிப்பா இதை வந்து அவங்களுக்கெல்லாம் கொடுத்து நல்லா வந்து குழந்தைங்களை வச்சிருந்தா அவங்களும் ஹாப்பி, நீங்களும் ஹாப்பி தானே, சரிங்களா?
நவதானிய அடைக்கு ஒன்றுமே வேண்டாங்க. ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறீங்களா, ஃப்ரிட்ஜை திறக்கிறீங்களா, இல்லை என்னென்ன போட எந்தெந்த பருப்பு உங்களுக்கு கிடைக்குதோ எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கைப்பிடி அளவு போட்டுருங்க. நான் என்னென்ன போடுவேன்னு சொல்லிடுறாங்க. ஒரு பிடிச்ச பிடி துவரம் பருப்பு போடுவாங்க, பிடிச்ச பிடி கடலப்பருப்பு, பிடிச்ச பிடி உளுத்தம் பருப்பு, அப்புறம் பச்சை பயிறு, கொள்ளு, சரிங்களா? எல்லாமே நவதானியத்துக்கு வந்துருச்சு இல்லை பார்த்தீங்களா? நவகிரகத்துக்கு கொள்ளு, அப்புறம் பச்சை பயிறு போடுவாங்க. பாசி பருப்பும் கொஞ்சம் மெதுவாக கொடுக்குங்க, அதுவும் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து சுண்டல் இருக்கும் இல்லைங்களா, கொண்டக்கடலை சுண்டல், அது எந்த சுண்டல் இருந்தாலும் சரி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்குங்க, எல்லாமே கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. கொள்ளு இருந்தால் கொள்ளு போட்டுக்கோங்க, தட்டைப்பயிறு இருந்தாலும் தட்டைப்பயிறு, இது எல்லாமே போடணும். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அது போடுங்க. ஒரு 5-6 தானியம் போட்டுக்கோங்க. இல்லை உங்களால் எல்லாமே இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் போட்டுட்டு வந்து நல்லா 4-5 மணி நேரம் ஊற வச்சிடுங்க, சரிங்களா? பிடிச்ச கைப்பிடி அளவுக்கு வந்து வேர்க்கடலை போடுறது உண்டுங்க, நான் போடுறது இல்லைங்க, சரிங்களா? இந்த பயிரெல்லாம் என்ன உங்களுக்கு கிடைக்குதோ, சோளம் வீட்டில் இருந்தாலும் சோளம் போட்டுக்கோங்க, எது இருக்கோ அதை போட்டுக்கோங்க. கைப்பிடி அளவுக்கு அரிசி மட்டும் ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நல்லா கழுவி 4-5 மணி நேரம் ஊற விட்டுருங்க. 4-5 மணி நேரம் என்னங்க, கொஞ்ச நேரம் சேர்த்து ஊற விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ண வேணா, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறனால காரம் போட வேண்டாங்க. கொஞ்சமாக இஞ்சி போடுங்க, சீரகம் போடுங்க, அவ்வளோதான் போதுங்க. உப்பு போடுங்க, மிளகா போடவே வேண்டாங்க. மிளகா போடாமல் சுடும்போதே நீங்கள் சாதாரண தோசை ஊற்றும் போது ஊற்றுற மாதிரியே இருக்கும். அதனால குழந்தைங்க வந்து அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது, நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா வந்து இதெல்லாம் போட்டுட்டு உரல்ல போட்டு நல்லா கழுவிட்டு ஆட்டிடுங்க, சரிங்களா? மிளகாய் போடாதீங்க, சீரகம் போடுங்க, கொஞ்சம் வந்து பெருங்காயம் போட்டுருங்க, இஞ்சி மட்டும் போடுங்க, உப்பு மட்டும் போடுங்க. சுட்டு பாருங்க. நல்லா ஆட்டிட்டு, ரொம்ப நைஸாகவும் வேண்டாங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக ஆட்டி எடுத்து வச்சுட்டு ஒரு 5-6 மணி நேரம் புளிக்க வச்சுட்டு, இப்போ நீங்கள் ஈவினிங் சுடணும்னா மத்தியானமே ஆட்டி வச்சிருங்க நைட்டு சுடுறதுக்கு. அவ்வளோதாங்க. உப்பு சரி பார்த்துட்டு பெருங்காயம் போட்டுட்டு நீங்கள் தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் முதல்ல மொத்தமாக ஊற்றி பாருங்க. அப்புறம் வந்து மெல்லிசாவே நல்லாவே ஊற்ற வருங்க, சரிங்களா? வெந்தயம் கொஞ்சம் வேணும்னா போட்டிங்கன்னா செவந்து வருங்க, சரிங்களா? நீங்கள் வந்து எண்ணெய் கூட கம்மியாகவே ஊற்றிக்கலாம். பெரியவங்களுக்கு ஊற்றும் போது ட்ரை பண்ணி பாருங்களேன். இதுக்கு அதிகமாக எண்ணெய் ஊற்றி ரோஸ்ட்டாக அப்படி கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. குழந்தைங்க ஃபர்ஸ்ட்ல தான் இது பண்ணுவாங்க, அப்புறம் போக போக நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், சரிங்களா? வெங்காயம் எதுவுமே அரிஞ்சு போட வேணாம், அப்படியே நீங்கள் ஊற்றி கொடுத்து தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்க. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் தக்காளி சட்னி வச்சுக்கலாம், மல்லித்தழை சட்னி வச்சுக்கலாம், உங்களுக்கு எது பிரியமோ அது வச்சுக்கோங்க. ஆனால் தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி வந்து இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க.